ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா சூடான சாதத்தில் ஒரு கரண்டி குழம்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நடுவில் இந்த சின்ன வெங்காயத்தை சாதத்துக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் லைட்டாக இனிப்பும் புளிப்பும் காரமும் சேர்ந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் சின்ன வெங்காயம் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த கடுகு ஜீரகம் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் 30 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணலை, முழுசாகவே தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துரு. அது கூடவே 1.5 கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட இந்த பூண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த சின்ன வெங்காயமும் பூண்டும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை உள்ள சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே தக்காளி வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சட்டுன்னு வதங்கி வரும். இப்போ சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து கொடுத்துட்டு எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எண்ணெயில் வதக்கும் போது மசாலாவோட பச்சை வடை போய் இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கரைச்ச புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போ புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு தாராளமாக புளி கரைக்கும் போது எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கும் போது சின்ன வெங்காயத்தோட சேர்த்து சின்ன வெங்காயம் காரக்குழம்பு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, நம்ம குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த மிளகுத்தூள் சேர்க்கறதுனால. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. நமக்கு சின்ன வெங்காயம் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சின்ன வெங்காயம் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சூடான வடித்த சாதத்தில் ஒரு கரண்டி ஊற்றி இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை மெல்லும்போது கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் காரம் சேர்ந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.